பயன்படுத்தும்படியாய் அவரையும் அவருடைய கணவரையும் ஒருவேளை அமெரிக்க தேசத்திலிருந்து கொண்டு வந்திருந்தாலும் நல்லா இங்கே விருந்து சாப்பிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவருக்கு நான் ஊழியம் செய்யணும், ஆண்டவரை பற்றி அநேகருக்கு சொல்லணும், தேவை நிறைந்த மக்களுக்கு ஜெபிக்கணும்னு ஓடி வந்திருக்கிறாங்க. கர்த்தர் அந்த மகளை எடுத்து பயன்படுத்தி ஜெபம் பண்ணலாம். அன்புள்ள தகப்பனே, இந்த அருமையான நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம். இவ்வளவு நேரம் உங்க பிரசன்னத்தில் இருந்து கொண்டே இருக்கிறோம். உங்க பிரசன்னம் எங்களை விட்டு விலகவே இல்லைப்பா. உங்க மகிமை எங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. உம்முடைய வஸ்திரத்தின் தொங்கல் இந்த ஆலயத்தை மூடிக்கிட்டு இருக்கு. உங்க மகிமை மேகம் நின்றுகிட்டு இருக்கு. பேசும் ஆண்டவரே, என் கூட பேசுங்க. எல்லாரும் சொல்லுங்க, என் கூட பேசுங்கப்பா. சொல்லுங்க, எல்லாம் வாய்த்தது சொல்லுங்க, என்னோடு பேசுங்க ஆண்டவரே. சொல்லுங்க, என்னோடு கூட பேசுங்க, என் கூட பேசுங்க, என்னோடு பேசுங்க, என் கணவனோடு கூட பேசுங்க, என் மனைவியோடு கூட பேசுங்க, என் பிள்ளையோடு கூட பேசுங்க, எங்க சபையில பேசுங்க, எங்க ஊழியக்காரர்கிட்ட பேசுங்க. சொல்லுங்க ஆண்டவரே, நீங்க பேசும். உம்முடைய வார்த்தைக்காய் காத்திருக்கிறோம். செய்தி கொண்டு வந்ததா மகளை எடுத்து பயன்படுத்தி கொள்ளுங்க, அவருடைய கணவரையும் எடுத்து பயன்படுத்தி கொள்ளுங்க. நீர் பேசும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. சத்தமாக சொல்ல பார்க்கலாம். இந்த நாளிலும் கூட நம்மத்திலே அருமையான சகோதரி பிளஸ்ஸி அவர்கள் வந்திருப்பது பெரிய சந்தோஷம். ஆமென். எனக்கு தெரியாது, ஆரணியில் நடந்த அந்த கூட்டத்துடைய நோட்டீஸ் எனக்கு கிடைச்சது. அந்த நோட்டீஸில் இருக்கிற அந்த பாஸ்டரோடு கூட நான் பேசினேன். ஐயா, இந்த மாதிரி ஒரு மீட்டிங் வச்சிங்களே, பிளஸ்ஸின்னு ஒருத்தர் வந்தாங்களாமே. ஆமாம் பாஸ்டர், எங்கள் சபையில் தான் வச்சு நாங்கள் பயன்படுத்தணும். எப்படி ஆண்டவரை குறித்து அவங்க செய்தி எப்படி இருக்குது, ஜனங்க எப்படி ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னு கேட்டபோது ரொம்ப நல்லா இருந்தது, நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னார். அவர் சொல்லியும் கூட ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணோம். ஆண்டவரே எப்படிப்பா, ஏன்னா தெரியாதவங்களெல்லாம் ஏற்றுறது இல்லை. அதனால் பல விதங்களில் ஒன்லி ஜீசஸ் வர்றாங்க, யெகோவா விட்னஸ் வர்றாங்க, அப்புறம் செவன்த் டே வர்றாங்க, எத்தனை வர்றாங்க. அதனால் ஜெபம் பண்ணோம், கர்த்தரும் பச்சை கொடி காட்டினார், எடுத்து பயன்படுத்துன்னு சொன்னாங்க. அதனால தான் இன்றைக்கி அவங்க வந்திருப்பது பெரிய சந்தோஷம். அவங்க எவாஞ்சலிஸ்டாக இருக்காங்க. பிளஸ்ஸி KS Franklin அவங்க கூடவே வந்திருக்கிறாங்க.
இவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாக இருப்பார்கள். ஆக இருவரும் சேர்ந்து இந்த ஊழியத்தை செய்வது பெரிய சந்தோஷம். சிலர் மனைவி அமுச்சு விட்டு வீட்டில் உட்காந்து கதை பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் இருவரும் வந்து ஊழியம் செய்வது மகா பெரிய கிருபை. ஆகனாலும் இந்த நாளிலே ஏலிம் பெந்தெகொஸ்தே சபையின் ஊழியங்களின் சார்பிலே எல்லாரும் கைத்தட்டி அவங்கள வரவேற்கலாமா? அவங்க செய்தியை கொண்டு வந்து கொடுக்கும்படி அவரை அன்போடு கூட நாங்கள் வரவேற்கிறோம். God bless you, sister.
Hallelujah, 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 hallelujah. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் சுபாவங்கள் ஊழியத்தின் சார்பில் இன்றைக்கும் இந்த ஓய்வு நாளிலே உங்கள் மத்தியிலே தேவனுடைய செய்தியை கொடுக்கும்படியாக தேவன் கொடுத்த மகத்தான கிருபைக்காக நான் நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். சகோதரியுடைய சத்தத்தை கேட்பதற்காக நீங்கள் வந்திருப்பீர்கள் என்றால் சகோதரி கொடுக்கிற ஆசீர்வாதத்தை தான் பெற்றுக்கொண்டு போவீர்கள். அல்லது தேவன் என்னோடு கூட பேச போகிறார், தேவனுடைய சத்தத்தை நான் கேட்க வந்திருக்கிறேன் என்கிறதான நோக்கத்தோடு அல்லது எதிர்பார்ப்போடு இங்கு வந்திருப்பீர்கள் என்றால் தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு போவது அதிக நிச்சயம். ஆகவே இப்பொழுது கூட தேவன் நம்மோடு கூட பேசும்படியாக கூட நாம் தேவனை நோக்கி பார்ப்போம். பிரியமானவர்களே, தேவன் நம்மோடு கூட பேச வேண்டும். தேவன் நம்மோடு கூட பேச வேண்டும். தேவன் பேசும் பொழுது உங்களுடைய ஆவிக்குரிய கண்களையும் உங்களுடைய ஆவிக்குரிய செவிகளையும் அவர் திறப்பது நிச்சயம். ஆகவே இப்பொழுது கூட அப்பா நீர் எங்களோடு கூட பேசுங்கப்பா, நீர் எங்களோடு கூட பேசுங்க அப்பா, நீர் பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நீர் பேசுவீர் என்றால் எங்களுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படுமே. நாங்கள் கர்த்தாவே உம்முடைய செய்தியை கேட்கும் பொழுது அப்பா சுவாபத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை அடைந்தவர்களாய் இங்கிருந்து நான் போவோமே என்று சொல்லி தேவனை நோக்கி ஒரு விசை அப்பா நீர் எங்களோடு கூட பேசும். மனுஷ சத்தத்தை கேட்பதற்காக அல்ல கர்த்தாவே, அப்பா உம்முடைய சத்தத்தை கேட்பதற்காக வந்திருக்கிறோம் என்று சொல்லி தேவனை நோக்கி நாம் ஜெபிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பேசும் பேசும் ஜெபம் செய்யும் போது ஆண்டவா பிரியமானதை இப்போ காட்டும் செய்ய ஆயத்தம். பேசும் பேசும் ஜெபம் செய்யும் போது ஆண்டவா பிரியமானதை இப்போ காட்டும் செய்ய ஆயத்தம். பெலனுள்ளவன் பெலனற்றவன், பெலனுள்ளவன் பெலனில்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம், உமக்கது லேசான காரியம். பெலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன், பலனில்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம், உமக்கது லேசான காரியம். வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே நிரம்பி வழியும் பாத்திரமாய் வணைந்து கொள்ளுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுதே. என்னையும் அவ்வித பாத்திரமாய் வணைந்து கொள்ளுமே. என்னையும் அவ்வித பாத்திரமாய் வணைந்து கொள்ளுமே. அப்பா, உம்முடைய பிரசன்னம் இறங்கி வர வேண்டுமாய் ஜெபிக்கிறேங்க கர்த்தாவே. உம்முடைய சமூகம் இறங்கி வர வேண்டுமாய் ஜெபிக்கிறேங்க கர்த்தாவே. இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறேங்க கர்த்தாவே. உம்முடைய சமூகத்தை அனுபவிக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறேங்க கர்த்தாவே. அப்பா, ஒவ்வொருவரையும் கர்த்தாவே இங்கிருந்து போகும்போது பரிசுத்தப்படுத்தி நீ நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேங்க கர்த்தாவே. அப்பா, ஆவிக்குரிய கண்களை திறக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேங்க கர்த்தாவே. மறுரூபத்தின் வல்லமையினால் ஒவ்வொருவரையும் நீ நிரப்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறேங்க கர்த்தாவே. அப்பா, நான் சிறுகணுமே, நீர் பெருகணுமே. என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? ஜீவனுள்ள வார்த்தைகள், கிருபையுள்ள வார்த்தைகள் நம் மத்தியிலே தேவன் தந்தருள போவதற்காக கூட கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். சூத்திரம், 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 சூத்திரம். மறுரூபத்தின் வல்லமையினுடைய ஆவியானவர் நம் மத்தியிலே ஊற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த வல்லமையை பெற்றுக்கொண்டோம். நாங்கள் பெற்றுக்கொண்டு இங்கிருந்து சோபத்திலே ஒரு பெரிய மாற்றத்தோடு கூட இந்த இடத்தை விட்டு கடந்து போவோம் என்று விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, அந்நிய பாஷைகளை பேசி கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். சூத்திரம், சூத்திரம், சோத்திரம், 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 சோத்திரம்.